உடல் பாடிக்கும். நாதன் போடுவதாகினே ஹரிபிரம்மாதேவன் நாதன் போடுவதாகினே நாதன் போடுவதாகினே ஹரிபிரம்மாதேவன் நாதன் போடுவதாகினே மாதன் கோடியால் மகிழ்ந்து அருகில் சூரா அத்தனை ஒத்துமை போட அத்தனை ஒத்துமை போட
தைதகலோ தைதகலோ.
ஆனால் பக்தா, இது எப்பேற்பட்ட சபை?
இது எப்பேற்பட்ட சபை? மக்கள் சபை.
தேவர் மூவர் யாவர் யாவற்றுமானோர் அமைந்த சபை.
ஆ ஆ ஆமாங்க.
இச்சபை முன்பாக வந்தேனே, நான் யார் என்ற விளக்கம்
ஆ யார் என்ற விளக்கம்
ஏன் எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாத குயில் தினேஷ் பிரினா.
புரிந்தது. நான் வேடமாகி வந்தேனே, நான் யார்?
ஆ நீ ஓ உங்க போட்டுக்கிற வேஷம் நீ
யார்?
ஆமா,
ஊரு பூரா தான் வேஷம் போட்டுங்கிறாரு எனக்கு தெரியாதா? சரி, அணிந்திருக்கக்கூடிய வேடமோ என்ன?
கண்ணன் தனக்கு மைந்தேன். கண்ணன் தன கண்ணன் தனக்கு மைந்தேன்.
கண்ணனுக்கு மைந்தனாகவும்
அது எப்படின்னு கேக்குறியா?
எப்படி?
அதாவது மாலாகிய கண்ணன் இருக்கின்றார் அல்லவா, அன்னவர் உந்தி கமலத்தில்
ஆமா, உந்து கமலம் என்றால் தொப்புள் வழியாக உதித்த.
தொப்புள் குழியாக தொப்புள் வழியாக பிறந்த என் பெயரோ ஹரிபிரம்மதேவன் உணர்வாய்.
ஆமா ஆமா, அப்படியே தெரிஞ்சுக்கணுங்க.
புரிந்தவரா?
ஆ, இன்னும் எப்படி வரீங்க?
தெரிவிக்கிட்டேன். தந்தையார் தன்னையே அன்னை தந்தையார் நன்னையே ஆழமதிக்கும் கன்னியர் வாலிபர் முன்னையே. அன்னை தந்தையார் நன்னையே ஆழமதிக்கும் கன்னியர் வாலிபர் முன்னையே. பண்ண பாவங்கள் தீர வண்ண மூடனே பிள்ளை. வண்ண பாவங்கள் தீர வண்ண மூடனே பிள்ளை. ரம்யமாக தந்தே கழுத்து காணங்க செய்வேன்.
உன்னிலே செய்தது என்ன என்று உன்னிலே செய்தது என்ன என்று என்னைய நோக்குவார் பரமன் என்று. பக்தா, நான்
ஐயா
ஆ
யானை முதல் எறும்பு கடை வரை எண்பத்தி நான்காயிரம் நூறாயிரம் ஜின்னுகளுக்கு ஜந்துக்களுக்கு படையலுக்கும் படைக்கும்
ஆ ஆஹா ஆமாங்க. ஆ ஆ
படைக்கிறோம்.
கர்த்தார் என உணர்வாய்.
இவர்தான் படிக்கிறவரா?
நீங்க நீங்க தான் படைக்கிறவரா?
ஆமா, என் தொழிலோ
ஏய் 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 ஏய்
எதுடா
எதுக்கு படிச்சா? எதுடா படிச்சா? எதுக்கு படிச்சா?
உனக்கா கோவம் வருதா?
இல்லை, எதுக்கு படிச்சா கேளு.
என்ன கோவம் உனக்கு?
என்ன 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 அரைக்குறையா படிச்சுட்டு என்ன பண்றது?
ஏய் என்ன அரைகுறையா இருக்குது உனக்கு?
என்னன்னு சொல்லுடா.
ஏய்
என்ன பாவம் பண்ணியோடா பாவி.
ராத்திரி பூரா அடி வாங்கணும்.
சரி, படிக்கிற தொழில் நீ செய்யற.
ஆமா,
சரி, எதிர்க்கிறத ஆட மாதிரி அவங்கள படிச்சது. ஆமா, இந்த மிருதங்காரனை படிச்சது, இந்த தாளக்காரன் ரெண்டு பேரும் படிச்சது.
அதுவும் நான் தான். அவனையும் நான் தான் படித்தேன். அவனையும் நான் தான் படித்தேன்.
சரி இருக்கட்டா, உலகரான வேடிப்பேன் எங்க போட்டான்? அதான் நீ அவனை படிச்சது.
அவனையும் நான் தான் படித்தேன்.
இந்த எதிர் ஓனர் ரெண்டு குழந்தை படிச்சது.
அந்த குழந்தையும் நானே படித்தேன்.
சரி, அதெல்லாம் விடுப்பா. என்ன படிச்சது யாரு?
மாட்டினாடா கைழா இப்ப.
உன்னை படிச்சது நான் தான்டா.
அப்படியே குடுத்தனா கண்ணை தாங்க கண்ணு போடுவான்.
எப்படிடா எப்படிடா எப்படி நான் படிச்சிருக்க மாட்டேன்?
எப்படி நீ என்ன படிச்சிருப்ப? என்ன நீ படிச்சனா எங்க அப்பா நான் எதிர் விட்டு இல்ல மூணு பத்துந்தான்
அவங்க அப்பா அம்மா
டேய்,
கால
அவங்க அப்பா அவங்க
உன் தலையெழுத்து
ஏய் எல்லாரும்
அப்பா மணி
எழுதப்பட்டவன் நானே, சரியா? உன் தலையெழுத்துல சின்னதா ஒரு சின்ன எழுத்து சுருக்கிட்டா முடிஞ்சு போச்சு, சரியா?
அது இத சின்னதா. ஓஹோ, அப்படி தெளிவா சொல்லு. படிச்சதுனால எங்க அப்பா எங்க போட்டான். ஏங்க ஏய்
ஆ ஆ ஆ ஆ ஆ வா வா வா.
ஏய்,
படிக்கிறது பூரா ஒருத்தன் நொண்டியா படிக்கிறது, கண்ணு தெரியாத படிக்கிறது, காது கேட்காத படிக்கிறது. ஏய்
அடுத்து அடுத்தது தெரியுதுமா?
இதனால தான் நீ வர ஒரு ஓனர் இரு. ஆ பாடு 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 நீ பாடு.
பாடு. ஒண்ணு நின்னுங்க நேரம் பாட்டு பாடு.
ஆனால் பக்தா, நானே வெகு நேரம் ஆனபடியால் என் மனைவியாகிய சரஸ்வதி அழைத்து வரும்.
ஓ, நம்ம பொண்டாட்டி கூப்பிடணுமா? நம்ம பொண்டாட்டி கூப்பிடணும்.
நம்ம பொண்டாட்டியா?
ஆமா போ.
அது அப்பாப்பா ரெண்டு பேரும் உள்ள நானும் உனதான்
நம்ம பொண்டாட்டியா?
அதான் சாகப்படிதான்.
இங்கயார் இருக்க பிரம்மதேவனாகப்பட்டவர் தனது தேவியாக விளங்கக்கூடிய சரஸ்வதி அம்மனை அழைக்க சரஸ்வதி சொல்லக்கூடிய கலைவாணி அம்மன் சபை நாடி வருகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
அன்னவரால் கதை தொடரும். பாடு நெஞ்சில்.